கயிற்று கட்டில் செஞ்சுகிட்டிருந்தான் ஒருத்தன். அவனோட ஊர்ல அன்னைக்கு திருவிழா. அவன் அதுக்கு போவனும். கர்ப்பமாயிருக்கிற அவனோட மனைவிக்கு தற்போது பேறுகாலம். அவளுக்கும் போய் உதவனும். மாலை வேளை. சூரியன் மறைந்து கொண்டிருக்கிறது. மழை வேற பேஞ்சிட்டிருக்கு. அவசரமா ஊருக்கு போகணும். இதை நினைச்சு அவன் ஊசியை வேகமா பயன்படுத்தி சீக்கிரமா கட்டிலை கட்டி முடிச்சிட்டான். போர்வைக்கோ பெருநற்கிள்ளி என்ற மன்னன் சோழ நாட்ட ஆண்டு வந்த காலம். அப்போது முக்காவ நாட்டு ஆமூர் என்ற ஊர்ல இருந்து ஒரு மல்யுத்த வீரன் சோழ நாட்டை கைப்பற்றுவதற்காக போரிட வந்தான். அந்தக் கட்டில்காரன் மிக வேகமா கட்டிலக் கட்டி முடிச்சது போல மிகக் குறுகிய காலத்திலேயே வந்தவனை தோக்கடிச்சு போரை முடிச்சிட்டான் சோழன். அப்படிப்பட்ட பலசாலி இந்த போர்வை கோப் பெருநற்கிள்ளின்னு சொல்றார் புலவர் சாத்தந்தையார். இதுதான் இந்த வீடியோவ்ல நாம பார்க்க போற ஊசி வேகமும் போர் வேகமும் என்ற பாட்டு. இது புறநானூற்றின் எண்பத்திரண்டாவது பாட்டு. பாடியவர் சாத்தந்தையார். திணை வாகைத்திணை. இப்ப பாடலைப் பார்ப்போம். பாடல் ஊசி வேகமும் போர் வேகமும். சாறு தலை கொண்டன. ஊரிலே திருவிழா, அதற்குப் போக வேண்டும். பெண் ஈற்றுச்சென்ப. மனைவிக்குப் பேறுகால சமயம், அவளுக்கும் சென்று உதவ வேண்டும். பட்டமாரி. மழை பெய்து கொண்டிருக்கிறது. ஞான்ற ஞாயிற்று. கதிரவன் மறையும் மாலை வேளை. கட்டில் நினக்கும் இழிசினன். கட்டிலைக் கட்டிக்கொண்டிருக்கிற அவனுடைய கையது போல் துண்டு ஊசியின் விரைந்தன்று மாதோ? கையூசி கயிற்றைச் செலுத்தும் வேகத்தில் ஊர்குல வந்த பொருணனோடு ஊரைக் கொள்ள எண்ணி போர் புரிய வந்த வீரனுடன் ஆர்ப்புனை தெரியல் நெடுந்தகை போரே. மிக விரைவாக போரை முடித்து விட்டான் இந்த மன்னன். மிகக் குறைந்த நேரத்திலேயே மன்னன் போர்ல ஜெயிச்சதுக்கு புலவர் கூறியிருக்கிற உணர்வுபூர்வமான உவமை ரசிக்கும்படியாக இருக்கிறது. மேலும் தொடர்ந்து சுவையான பாடல்களோடும் எளிமையான விளக்கங்களோடும் மீண்டும் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க.